ஓடுற, மதுரைக்கே ஓடுறேங்கிறாரு. நான் என்ன சொல்கிறான் அக்கா? ரேவதி அக்கா, பிரசாந்த் என்ன சொல்கிறான்? தற்கூரிங்கிறா ஒன்று. அவன் நிறைய இது பேச தெரியலப்பா, நிறைய வேர்டு பேச தெரியாம பேசிட்டு இருக்கான். உடையார் டீ ஸ்டால். ஆமாம், நாங்கள் வந்து ராஜேந்திரன் ஹோட்டல், அது புது பஸ் ஸ்டாண்ட் பாலக்கரைட்ட ராஜேந்திரன் ஹோட்டல் வசந்தன் கோ பக்கத்துலேயே. ஈஸ்வரன் நான் பொய் சொல்கிறேன், எனக்கு தெரியும். இங்கே இங்கே தான் எங்கேயும் இருக்க, எனக்கு ஸ்மெல் வருது. தம்பி இருக்கும்போது அங்கே சண்டை போடுற. அஸ்வின்ஸ் தான். Okay Hollywood, okay okay. Ashwins hi அக்கா, சாப்பிட்டீங்களா? நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றி நன்றி அக்கா. உங்களுக்கு எந்த ஊர்? எங்களுக்கு பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர்ப்பா. ஸ்மெல்லா? ஐயோ என்னை விட்டுல ப்ளீஸ், நான் வாழணும். சின்ன பையன் விடுக்கா விடுக்கா, பேச தெரியல நந்துமா. ஏதாவது ஒன்று கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுறான். நன்றி நன்றி சுந்தரவேல். அதெல்லாம் முடியாது, நான் அமைதியாக இருக்கும்போது என்னை பார்த்து எதுக்கு ஓடுவீங்க? ஓடுன காலை சும்மா விடலாமா? அடித்து உடச்சி சூப் ஊற்றணும்ல. ஐயோ ஐயோ ஐயோ. ஓகே நந்து அக்கா பாய். அக்கா எங்களுக்கு சிவகாசி. அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஹாய் அக்கா, என் நேம் தினேஷ். எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள், உங்களை ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஹாய் தினேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இனிமேல் வரல அக்கா. என்னடா ஆச்சு உனக்கு? பிரசாத் என்ன சாப்பிட்டு இன்னைக்கு வேலைக்கு போனியா? சூப்பா. ஐயோ நான் லைவ்லே லைவே வரல சாமி. ஐயோ என்ன ஏனா? டேய் லூசு தம்பி, அக்கா ஏதாவது கலாய்ச்சலாம், நீ தம்பி இல்லை, நீ கலாய்க்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேற ஒன்றும் பண்ணல. பனானா லீப்ரா சாப்பிடுங்களா? பனானா லீப்ரா பணக்காரங்க தான் பனானா லீப்லாம், நமக்கெல்லாம் சாதாரண ஹோட்டல் தான். ஓகேவா? பனானா லீப்லாம் எவ்வளோ தெரியுமா சாப்பு? ஒரு பரோட்டா எடுத்தீங்கன்னா முப்பது ரூபாய் நாற்பது ரூபாயோ. அதே ஒரு சாதாரண கடையில் வாங்கினா பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். சரிங்களா? பனானா லீப்லாம் நான் போக மாட்டேன். வணக்கம் ரேவதி கஜபதி, வணக்கம் வணக்கம். சரி, இனிமேல் வந்தீங்கன்னா அழகாக பேசணும் இல்லை? Okay bye. Kokilan Selvaratnam hi hi ஹாய்ப்பா. இல்லை வேணாக்கா, நீங்கள் பேசுங்க. ஆடா ராமா, இவன் என்னம்மா நீ வந்தானே நீ அவன்கிட்ட பேசியிருக்கணுமா? லவ் எல்லாம் சொல்ல முடியாது, நீ எந்த ஃபேனாக இருந்தாலும். வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. டேய் பிரசாத் பேசுடா அழகா. ஹானா எப்படி சுடிதார் போட்டு வரவா?
Singaravel hi hi, good afternoon. இன்னும் இல்லைப்பா, இனிமே தான் நான் சாப்பிடணும், இனிமே தான் சாப்பிடணும். நான் சின்ன ஏஜில் இருந்து பேசுவேன் அக்கா. புரியல, சின்ன வயசுலேருந்து பேசுவியா? பிரசாத் என்ன சாப்பிட்டேன் கேட்டதுக்கு பதில் வரல. சிவராமகிருஷ்ணன் ஓகே. சும்மா உனது இமைகள் தான் எனது உயிர் தருவேனா? என் உன் இமை என் உயிர் போன்றது. ஒரு ஸ்மால் கவிதை. ஓகேடா பேசு. நந்துமா பாய், நான் புரிஞ்சுக்கிறேன், நீ பேசு. ஓனர் பாய் பாய். ஈஸ்வரன் பாய் பாய். என்ன பண்ணுறீங்க? உட்காந்துருக்கேன் வீட்டில், பேச முடியாது, டைப்பு தான் பண்ண முடியும். அக்கா அவங்க அழகின் ரகசியம் என்ன? அக்கா அல்சர் பேஷண்ட் ஆக போறீங்க, போய் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. டைம் கொஞ்சம் லேட்டாக தான் கண்ணு சாப்பிடுவேன் எப்பயுமே. ரொம்ப லேட் லேட்டாக சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. ரேவதி, நட்சத்திரம் பகலில் ஜொலிக்கிறதே, மனம் நனைகிறதேவா, கவி சொல்ல துடிக்கிறதே. ரொம்ப அழகா இருக்கு உங்க ஹேர் அக்கா. நன்றி நன்றிப்பா. போறப்ப எங்கன்னு கேட்கதான். சரி, எங்க இருந்து வருவீங்க? சரி, எங்க இருந்து வருவீங்க அதை சொல்லிதான் நான். ஹாய் அக்கா, எம் தினேஷ். ஹாய் ஹாய் பாரு ரோண்டி. பிரசாத் ஆரம்பிச்சிட்டியா? வரதும் கேட்காத, போகும்போதான் கேட்க முடியும். எங்கேருந்து வருவீங்கன்னு கேட்கலாம். என்ன?